ஏய், இன்னைக்கு அடிக்கிற அடி அவன் என்ன பண்றான் பாரு அவனை இன்னைக்கு.
யோ, என்ன ஏடா கூடமா ஆகி அடிச்சிட்டு கிச்சிட்டு வேதனை பண்ணி பண்ணி குழந்தை வாய்க்கு யாது.
எம்மா நீ சும்மா இருமா, அவன் வாய சொன்னாலும் கேட்க மாட்டான். அப்பா ரெண்டு அடி போட்டாதான் அவன் மதிப்பான். நீ கம்முனு வா.
நீ கம்மி இருமா, வாய்க்கு அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
அவனை இன்னைக்கு என்ன பண்றான் பாரு அவனா.
யோ யோ, இதெல்லாம் வேணாம், யா யாருக்கும் தெரியாது விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பாவையா.
கொடுத்தனா சரி, மூஞ்சி போச்சா. இங்க இருக்கிறதுக்கு யாரு பார்த்தான்? கடவுளா காட்டிக்கிறான். நீ மாத்தி எடுக்காதியா, பாவம் ஏறிண்டியா. பாவம் எங்க இருக்குதியா? பாவம் செத்து நாற்பது வருஷம் ஆச்சு. இப்ப இதான் லாபம். வாங்க குடுமா. அதை வரான் பாரு பேபி, அவன் ஒரு கண்ணு பட்டா போல உலகமே தெரியும். இத்த போய் நோட்டு போய் இப்படி பிடிச்சி பிடிச்சி காட்டிக்கிறா.
மௌனே, நான் ஒன்னு சொல்றேன், நீ நம்ப மாட்டேதான், இருந்தாலும் சொல்றேன். நான் பஸ் விட்டு இறங்கி நடந்து போயினே இருக்கிறேன். ஒரு ஆட்டோக்கார் வந்தாரு. திடீர்னு என்னை பார்த்து, நீ ஹீரோ மாதிரி இருக்கிற. என்ன மௌனே அப்படி பாக்குற?
ஹீரோனியா அதான் இப்போ துப்பலாமா இல்லை பொறுமையா எச்சி சேர்ந்ததுக்கு அப்புறம் துப்பலாமான்னு பார்த்தேன்.
மௌனே, நீ எப்ப பார்த்தாலும் காமெடி தான் பண்ணி கிடப்ப. அந்த ஆளு என்னை கூட்டும் போய் ஒயின் ஷாப்ல பிராந்தி வாங்கி கொடுத்தான்டா.
நானும் என்னடா நேரம் ஆகுதே இன்னும் ஒன்றும் ஆரம்பிக்கலன்னு நினைச்சேன். டேய் கோணி பை மூக்கா, குடிக்கிறது ஏன்ட்டி அடி போடுறியா? மம்டி எடுத்தனா மூக்க வெட்டி போடுவான். வாடா. டேய் அங்க பாரா, வேலும் வேலு பொண்டாட்டி நடு ரோட்ல.
நடு ரோட்லயேவா?
டேய் நடந்து வராங்கன்னு சொன்னேன்டா.
நான் வேலு எங்க போயிட்டு வர?
இந்த சொட்டு மூஞ்சி எதுனா பார்த்துட்டு இருக்குமோ காசு எடுக்கும்போது சமாளிப்போம். ஏய் பேபி, இப்பதான் எங்க அப்பா காரியம் பண்ணிட்டு வரேன். நீ கேட்கறத பார்த்தா உனக்கு தான் பண்ண போறேன்.
மௌனே, நீ இருக்கும்போதே என்னை எவ்வளவு நெக்கில பேசுறான் பாத்தியா? அவனை கலாய்ச்சி விடுறா.
நான் இல்லாத போது கேட்டா இப்பயும் அப்படியே இரு.
ஏய், என்னடா ரவுடி தானே பண்றீங்களா ரெண்டு பேரும்? போய் விடுங்கடா.
ஏய், நான் யாருன்னு தெரியுமா? எப்படின்னு தெரியுமா? நான் எத்தனை பேரை போட்டுக்கிறேன்னு தெரியுமா உனக்கு? அப்படின்னு பண்ணாதான் ரவுடி. நாங்க எதுமா பண்ணா ரவுடின்ற?
டேய் இப்ப எதுக்குடா குரங்கு வித்தெல்லாம் காட்டிட்டு இருக்கிற? நம்மளுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, வாடா நம்ம போலாம்.
ஆ, நாலு கையில் நாலு புடங்க பாரு.
வாப்பா, பன்னெண்டு மணி ஆனா அந்த ஆள் கடைக்கு போயிருவான். சீக்கிரமா வந்து அந்த நகையும் பணத்தையும் கொடுத்து என்னை விட்டுவாங்கப்பா பேசி.
யார் ஓகே இந்த பணத்தை
வாய் போடு.
மௌனே, கீழ இருந்த பணமாண்டா.
டேய் எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம்டா, லேடிஸ் பேக் எப்படி அவன் கையில வந்துச்சுன்னு.
ஏய், நீ வாய் வச்சுன்னு கம்முன்னு இல்லை, உன்னால் தான் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு தெரியுமா?
எப்பா அந்த ஆட்டுக்கால்னும் ஆப்ப மூக்கணும் ஏதோ குசு குசுன்னு பேசுறாங்க. பேக் பத்திரம்.
மௌனே, பொண்ணு பேசுறது என் காதுல விழுந்துச்சுடா. அந்த பேக்ல ஏதோ பிஸி இருக்குதுடா.
டேய் மைசூர் குரங்கு, அது மணி பர்சுடா.
மணியோட பர்ஸையா வேலையாண்டா வச்சுக்கிறான்.
ஆமாண்டா, கீழே அந்த காசு தான் ஒரு கட்டு கொண்டு போய் எங்க வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்துட்டு என்னை விட்டு வர போறாங்க. அம்மா சொல்லாமா?
ஆமாண்டா, கூட நாலு பவுன் நகை கூட இருந்தது.
யாரு இவ தொட்டி தண்ணிய உனக்கு பந்தது நீ தண்ணிய இப்படிதான் இருக்கும்.
வேலு, எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த எங்க பங்கை கொடுத்தேன்னா நாங்க கிளம்பிடுவோம்.
உனக்கு எதுக்குடா பங்கு? உங்களுக்கு ஆப்ஷனா எங்களுக்கு குத்துருவீங்களா நீங்க?
நீங்க பங்கு கேக்குறீங்க?
ஓ கமிலி பிசுமுக்கா கீழ அந்த பண்ண நகையும் பண்ணிட்டு வாரி வந்துக்கிறேன். அதுவே என் பொண்ணுக்கு பாவத்தெல்லாம் போய் சேர போகுதுன்னு பாத்துங்கிறேன். பத்தா குறைக்க அந்த ஊழ முக்கிட்ட போய் காசு கேக்குது, அசிங்கமா இல்லை உனக்கு?
நீ தத்தி மூஞ்சிய, நீ வாய வச்சு சும்மா இருந்தா இப்ப அவங்க தெரிய போறதில்ல, முதல்ல வர போறதில்ல, எல்லாம் காரணமே நீ தான்.
எப்பா ஏன் அப்பா அப்பா அம்மா திட்டிங்கிற?
என்ன பண்றது, நீ எனக்கு பிறந்துட்டியா, உன்னை எப்படி நான் திட்டுறது? ஆனால் தான் இவ்வளவு திட்டுறேன்.
யோ, நீங்க குடும்பமே மாறி மாறி திட்டிங்க. முதல்ல எங்க அப்பனுக்கு செய்ய வேண்டியது செய்யுங்க.
என்னடா காரியம் தானே, கையோட முடிச்சிடுறேன்.
அப்ப என்ன நைனா வேலை கூட போ, காரியம் முடிஞ்சோன்னா துஷ்ட சக்தி நினைஞ்ச ஆவியா தான் வருவ, என் பின்னாடி சுத்திட்டு இருக்காத.
காரியம் பண்றது கூட நீ பண்ண மாட்ட, அடுத்தவங்க தான் பண்ணுமா மவனே.
டேய், உங்க ஒப்பனுக்கு காரியம் பண்றான், புள்ளையா போந்துக்கிறான், நீ பண்ண போறது எங்க சொல்ற?
வச்சுக்கடா, வைக்க விட்டுங்கடா.
இந்த பாரு வேலு, அந்த பேக்ல எவ்வளவு நகை இருக்குது எவ்வளவு பணம் இருக்குது நீங்க நீங்க சொல்லல, நாங்க கண்டிப்பா போலீஸுக்கு போயிடுவோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்றானுங்க, மொத்தம் அவனுக்கு பிடிக்க முடியானுங்கள, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
என்னடா ஆச்சு தக்காளி?
அப்பா அடிச்சாரு.
என்னடா
டேய் போண்டா முக்கா, அவனுக்கு காத்து கேட்கல. இப்பதானே சொன்னேன் எங்க அப்பா என்ன அடிச்சானு. போய் போய் அவனுக்கு போய் எங்க அம்மாவை குத்தியடா.
வழிவிடும் அந்த தக்காளி நீ நசுக்கிற. ஏய்
மோனே, யாருடா அவன் காட்டாரு மாதிரி நம்மளை முட்டிட்டு போறான்?
ஏய், அவன் தான்டா கட்டையன் தான்டா.
மோனே, அவனாது பங்கு அதிகமாயிடுமாடா.
டேய், இப்ப அவன் நம்மளுக்கு பங்கு கொடுக்குறேன்னு சொன்னானாடா, ஏன்டா நீயே ஒரு மனக்கணக்குல திரியிற?
கொடுக்கறானோ இல்லையோ, கொடுக்க வைக்கணும்.
போ வையே.
ஏய், பெரிய ஆளுகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கினா இல்லையா உங்களை?
டேய் அஞ்சு காசு முஞ்சா, என்ன பார்த்தா யாருன்னு தெரியாதுன்னு சொன்னா ஒன்னாளைக்கு தாண்டி எங்க அப்பா கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
ஏய், நீ ஒரு ஆளு, உங்க அப்பா ஒரு வேலு, தூக்கி அடிப்பேன் ஃபுட்பாலு. சரியா?
ஏன்டா என் பொண்ணாச்சா?
டேய், உன் பொண்ணி அடிப்பேன், ஒன்னி அடிப்பேன், உன் பொண்டாட்டியும் அடிப்பேன்டா டொங்கிரி கண்டா.
எங்க அப்பாவை அடிக்கிற நீ.
நான் பேபி அண்ணா. டேய் அம்மாவாசை, உள்ளூர்காரன் நானு, வெளியூர்காரன் வந்து அடிக்கிறேன், பாத்துட்டு சும்மா வைக்கிறீங்க, அவனுங்கள பொலங்கடா.
அட குடிக்கார மட்டும் மாப்பிள்ள, உனக்கு குடுக்கல வந்தா நகையும் பணமும் ஏத்துன்னு வந்தேன். அதுல பங்கு கேக்குறானுங்க அவனுங்க. அவனுங்களோட சேர்ந்து எங்களை அடிக்க வேற.
நகை பணம் கொடுக்க வந்துக்கிறாங்களா? டேய் இருங்கடா இருங்க, காசு கொடுக்க வந்த கடவுளையாடா அடிக்க வரீங்க.
ஏய் நைனா அஜா,
உங்க ரெண்டு பேரும்.
திரும்பிட்டான்டா, திரும்பிட்டான்டா, திரும்பிட்டான்டா,
ஐயோ ஐயோ, இவன் என்னடா நம்மள அடிக்கிறான்?
தெய்வமே தெய்வம் தெய்வமே தெய்வமே.
திரும்பிட்டான்.
ஏமா மகாலட்சுமி வந்த தெய்வத்தை வாசல்ல நிப்பாட்டலாமா? நடுவுட்ட உட்கார வச்சு பூஜை பண்ணுமா? தெய்வம் நீ ஊட்டரு, நான் போய் கறி எடுத்துன்னு வரேன். கறி விந்தோட சாப்பிடலாம், பார்த்து போங்க, காலில் முள்ளு பட போகுது. இன்னைக்கு எல்லா ஆட்டுக்கறியா வாங்கி போட்டு நகை பணத்தை சுட்டிட்டு அதுங்களை அடிச்சு தெத்திடணும் காலைல. இதுதான் மொத வேலை இன்னைக்கு.
குடிகாரனு கட்டி ஊத்திய பாத்தியா, அந்த குடியை என் வீட்டையும் கெடுக்குது, இந்த நாட்டையும் கெடுக்குது.